ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி கீழ்ப்பாக்கம் ஊராட்சி. அந்த கீழ்ப்பாக்கம் ஊராட்சியிலே கீழ்ப்பாக்கம் இருளர் காலனியிலே 10க்கும் மேற்பட்ட இருளர் பழங்குடியின மக்கள் குடிசைகளிலே வாழ்ந்து வருகின்றார்கள். அதே போல் இந்த கீழ்ப்பாக்கம் ஊராட்சியிலே கன்னிவேடு இருளர் காலனியிலே அங்கே ஒரு 12 குடும்பங்கள் குடிசை வீடிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இரு இருளர் காலனியும் இங்கே இருக்கக்கூடிய கன்னிவேடு ஏரிக்கு ஒட்டியாக ஒட்டி இருக்கிறார்கள். இந்த கன்னிவேடு ஏரி பஞ்சாயத்துக்கு சொந்தமானது. அந்த ஏரிக்கு தண்ணீர் வர வேண்டும் என்று சொன்னால் இந்த காட்டு வெள்ளத்திலலாம் அந்த தண்ணீர் வரும். அந்த ஏரி காட்டு வெள்ளத்தை நம்பியிருக்கிறது. அந்த காட்டு வெள்ளம் வந்தால்தான் அந்த ஏரி நிரம்பி இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் எல்லாம் ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்கள் எல்லாம் பயிர் செய்வார்கள். இந்த ஏரியை 3 மதகு பழுதடைந்து சுமார் 23 லட்சம் ரூபாய் அங்கே மதுகு கட்டுவதற்கு, 3 மதுகு கட்டுவதற்கு டெண்டர் விடப்பட்டு 6 மாதம் ஆகுது. ஆனால் இந்த திமுக ஆட்சியில் அந்த 3 மதுகும் கட்டவில்லை. கடந்த மாதம் நேரடியாக வந்து பார்வையிட்டு உடனடியாக இந்த மதுகை கட்ட வேண்டும், வடகிழக்கு பருவமழை வரும்போது காட்டு வெள்ளம் வரும், இந்த ஏரி நிரம்ப வேண்டும் என்று இங்கே விவசாயிகள், இந்த ஊர் மக்கள் எல்லாம் என்னிடத்திலே கோரிக்கை வைத்தார்கள். நானும் இங்கே வந்து பேட்டி கொடுத்து வலியுறுத்தினேன். மாவட்ட நிர்வாகம் அவர்களை வேலை செய்ய சொன்னார்கள். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இந்த வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அந்த 3 மதுகை கட்டுவதற்கு எந்த முயற்சியும் எடுக்கலை. இன்றைக்கு சிறிது சிறிதாக தான் பணி நடந்து கொண்டிருக்கிறது. முழுமையாக அந்த பணி முடியல. இன்றைக்கு வடகிழக்கு பருவமழை பெய்து இந்த காட்டு வெள்ளம், நேற்றைக்கு அந்த காட்டு வெள்ளம் ஏரிக்கு வந்தது. ஆனால் இந்த மதுகு 3 மதுகு கட்டாததால் இன்றைக்கு அந்த கரையெல்லாம் உடைஞ்சு இந்த பக்கம் கீழ்ப்பாக்கம் இருளர் காலனி பகுதியிலும் அங்கே இருக்கக்கூடிய கன்னிவேடு இருளர் பகுதியிலும் இந்த நீரெல்லாம் தண்ணீர் வெள்ளம்லாம் புகுந்து இன்றைக்கு அந்த வீடுகளெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே உடனடியாக இந்த திமுக அரசு, இந்த மாவட்ட நிர்வாகம் உடனடியாக அந்த 3 மதுகை உடனடியாக கட்ட சொன்னோம். ஆனால் கட்டி பிரயோஜனம் இல்லை. வடகிழக்கு பருவமழை இன்றைக்கி பெய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அந்த வடகிழக்கு பருவமழையில் பெய்கிற மழை தான் அந்த காட்டு வெள்ளம் வந்து அந்த ஏரிலாம் நிரம்பும். ஆனால் இனிமேல் அந்த ஏரி நிரம்புமா என்பது கேள்விக்குறி தான்.
அந்த கேள்விக்குறியை உருவாக்கியது இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், இந்த மாவட்ட நிர்வாகம், இங்கே இருக்கக்கூடிய வட்டார வளர்ச்சி அலுவலர்லாம் எந்தவித முயற்சியும் எடுக்கலை. இங்கே இருக்கிற ஆயிரக்கணக்கான ஏக்கரை நம்பி இருக்கக்கூடிய விவசாயிகள் எல்லாம் இன்றைக்கு விவசாயம் செய்ய முடியாமல் ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய ஏழை குடிசையிலே வாழ்கின்ற அந்த பழங்குடியின மக்களுக்கு கூட அந்த விவசாய கூலி வேலை வாய்ப்பெல்லாம் கூட இல்லாமல் போக போகிறது. ஆகவே இன்றைக்கு அந்த கன்னிவேடு இருளர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு 12 குடும்பங்களும், இங்கே கீழ்ப்பாக்கம் இருளர் காலனியில் இருக்கக்கூடிய ஒரு 10க்கும் மேற்பட்ட இருளர் குடும்பங்களுக்கு அந்த பட்டா கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை வந்து சர்வே பண்ணி உடனடியாக அதை கல் நட்டு கொடுத்து உடனடியாக PM ஜன்மான் அந்த வீடு பழங்குடியின இருளர் மக்களுக்கு கட்டி கொடுக்கக்கூடிய அந்த PM ஜன்மான் வீடை அவர்களுக்கு உடனடியாக கட்டித்தரணும். இந்த நம்ம கன்னிவேடு இந்த பஞ்சாயத்துக்கு சொந்தமான ஏரியிலே இன்றைக்கு ஆமை வேகத்தில் நடந்து கொண்டிருக்கிற அந்த மதுகு கட்டும் பணியை, 3 மதுகு கட்டும் பணியை விரைவுபடுத்தி உடனடியாக சீக்கிரமாக அந்த மதுகு கட்டினா பின்னாடி எதனா ஒரு மழை பெஞ்சால் கூட அந்த வெள்ளத்தில் வர தண்ணி மக்கள் நாளைக்கு குடிநீர் கூட இல்லாமல் போச்சுங்க. குடிநீர் கூட நாளைக்கு இவங்களுக்கு கிடைக்காம கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் காரணம் இன்றைக்கு இந்த வட்டார வளர்ச்சி அலுவலகம், மாவட்ட நிர்வாகம், இன்றைக்கி நடக்கக்கூடிய திமுக ஆட்சி. இந்த முக்கியமானது இது. இன்றைக்கி 23 லட்சம் நிதி ஒதுக்கீடு பண்ணி இந்த கிராம மக்களுக்கு இந்த ஏரிக்கு தண்ணி வருவதற்காக மதுகை கட்டுவதற்காக ஒதுக்கிய பணம் இன்றைக்கு அது வீணாகி போய் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த விடியா அரசு உடனடியாக அந்த 3 மதுகையும் கட்டணும். கீழ்ப்பாக்க இருளர் காலனியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அதே போல் நம்முடைய கன்னிவேடு இருளர் பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்கு உடனடியாக அந்த PM ஜன்மான் வீடை உடனடியாக கட்ட தொடங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.